என்னோடு கூட ஊழியம் செய்கிற ஒரு சகோதரனுக்கு குழந்தையே இல்லாமல் இருந்தது. பதிமூணு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது கல்யாணமாகி. ஒரு நாள் என்னைய பார்க்க வந்தாங்க. அவர் இன்றைக்கு கொரோனாவில் இறந்து போயிட்டார். ஒரு நக்சலைட்டினுடைய தலைவனாக இருந்தவர், சுரேஷ்னு பேர். அவரும் அவருடைய மனைவி என்னை பார்க்க வந்தாங்க. அண்ணே, நீங்கள் மட்டும் எல்லா பிள்ளைங்களையும் தூக்கி போடுற பிள்ளைங்களாம் வளர்க்குறீங்களா, எங்களுக்கும் ஒரு பிள்ளை தாங்கண்ணே, பதிமூணு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வந்தாங்க. வந்த அவங்கள சரி, that is a best way, at least ஒரு பிள்ளைக்காவது வாழ்வு கிடைக்குமேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுத்தோம். அப்படி ஆம்பளை பிள்ளை கொடுத்த அடுத்த மாதத்தில் பதிமூணு வருஷமாக குழந்தை இல்லாதவளுக்கு இந்த பிள்ளைக்கு அன்பு ஊற்றுனதுனால அடுத்த மாதத்தில் கர்ப்பவதி ஆனா அதுக்கு பிறகு ரெண்டு பிள்ளைங்க பிறந்துட்டாங்க. நல்லா கவனிங்க. இப்போ கூட அவ பேர் ரமாவதி. அந்த ரமாவதி என்னை பார்க்கும்போதெல்லாம், அண்ணா எங்கள் வீட்டுக்காரர் கொரோனாவில் இறந்து போனது உண்மைதான், ஆனால் உங்கள் தயவுனால மூணு பிள்ளைங்களை என்னை பார்த்துக்கிறதுக்கு ஆண்டவர் முதல்ல கொடுத்துட்டாரு. சோத்திரம். பிள்ளை இல்லாமல் ரொம்ப நாள் இருந்தீங்கன்னா ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்துருங்க ஐயா. அதுக்கு பிறகு அவனுக்கு நாலு பிறந்தாலும் பரவாயில்ல. ஹலோ, இந்த நாட்டில் அநாத பிள்ளைகளுக்கு குறைச்சல், எடுத்து வளர்த்து, ஆனால் கொஞ்சம் பத்திரமா வளருங்க. அப்படி வளர்க்குறதுக்கு ஆலோசனை வேணுன்னா என்கிட்ட காணுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா நாலு பிள்ளைங்களை எடுத்து வளர்க்குறவன்ல நான், நானும் என் மனைவி உனக்கு சொல்லித் தர முடியும். அப்படின்னா உங்களுக்குள்ள சுரக்கக்கூடாத சுரப்பிகள் துறக்க ஆரம்பித்து விடலாம். உங்களுக்கு ஒரு பெரிய காரியம் நடக்கலாம்.